காமாட்சி,
ஆ என்னங்க?
இப்போ எப்படிமா இருக்கு? பேசாம ஆஸ்பத்திரிக்கு போவோமா? கூப்பிட்டாலும் வரமாட்டேங்க. வெளியே வேற மழை வர மாதிரி இருக்கு. வாரியா போய் ஆஸ்பத்திரி போய் ஒரு ஊசி போட்டு வருவோம், அப்புறம் சரியாயிரும். மழை வந்துச்சுன்னா அதுவும் போக முடியாது.
ஊசியெல்லாம் வேணாங்க. காலையிலக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு நேரம் மாத்திரை தானே போட்டிருக்கேன். இன்னும் ஒரு நேரம் மாத்திரை போட்டால் சரியாயிரும். பிள்ளைகள தண்ணி தூக்க போயிருக்கு. வந்ததும் ஒரு இன்னொரு செட்டு மாத்திரை எடுத்து தர சொல்லி ஒரு கப்பு டீயே குடிச்சேன்னா நைட்டுக்குள்ளே கொஞ்சம் பரவாயில்லாம ஆயிரும். நைட்டு நான் சமைச்சு தாரேன்.
சமைச்சு தரியா? நீ ஒன்றும் சமைச்சு தர வேண்டாம். வேணா கடையில் வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே உனக்கு கடையில் வாங்குறது பிடிக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய் சமைக்க. ஒன்றும் நீ வந்து சமைக்க வேண்டாம். உடம்பு முடியாதவராக இருந்துக்கிட்டு சமைக்கிறாளா நல்லா. பேசாமல் படுத்து ரெஸ்ட் எடு. பாரு, இன்னைக்கு உனக்கு ரொம்ப முடியலைன்னா ஒழுங்கா எந்திரிச்சு வந்துரு பார்த்துக்க ஊசி போடுறதுக்கு. நீ இப்படி படுத்து கிடக்கிறத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. நல்லா துள்ளி குதிச்சுட்டு வீட்டுக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டும் திரிச்சிட்டு கிடப்ப. இப்போ என்னன்னா இப்படி ஒரே இடத்துல படுத்து கிடக்கிறது எனக்கு என்னமோ மானி இருக்கு. ஒழுங்கா உனக்கு முடியலைன்னா வந்துருக்காமாச்சி, போய் ஊசியை போட்டு வருவோம்.
ஏங்க ஊசியெல்லாம் வேணாங்க. நான் என்னைக்கு ஊசி போட்டிருக்கேன்? ஊசியெல்லாம் வேண்டாம், மாத்திரை போட்டால் சரியாயிரும். எனக்கு ஊசி போடவே பிடிக்காது.
உனக்கு ஊசி போட பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா ரொம்ப உடம்பு முடியலைன்னா என்ன செய்ய முடியும்? ஊசி போட்டாதான் ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் குணமாகும். இப்படி படுத்து கிடந்தா என்ன பண்றது? அப்புறம் ரொம்ப முடியாம இருந்துச்சுன்னா என்ன செய்வ? கொஞ்சம் கம்மியா இருக்கும் போதே குறைஞ்சிருக்கே ஊசி போட்டாதான் எப்போ எப்படி சரியாகும் என்ன ஏதுன்னு தெரியும். ஆஸ்பத்திரி போய் பார்த்தா. நீ ஆஸ்பத்திரிக்கும் வர மாட்டேங்க, ஊசியும் போட மாட்டேங்கிற. எப்படி இந்த மாத்திரையிலேயே உனக்கு சரியாகும் நினைச்சிட்டு இருக்கேன்னு தெரியல எனக்கு.
எப்போ
ஆமா சத்யா, அம்மா நீயும் தங்கச்சியும் தண்ணி எடுக்க போயிருக்கேன்னு சொன்னா தண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
எப்போ நாங்கள் தண்ணி எடுக்க தான் போனோம். ஆனால் சின்ன பொண்ணத்தையே கொண்டு வந்துட்டாவ. நாங்கள் வாசல்லேருந்து இறங்கும் போதே அவங்க ரெண்டு குடத்தை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நாங்கள் நானும் தங்கச்சியும் பின்னாடி தான் கை கால் கழுவிட்டு முகம்லாம் கழுவிட்டு நின்றுட்டு இருந்தோம். நீங்கள் வந்த சவுண்டு கேட்டுச்சு உள்ளே ஓடி வந்தேன் நான். அவ க கை கால் மூஞ்சி தான் கழுவிட்டு இருக்கா.
அப்படியா, சரி சரி. எங்க அந்த பிள்ளை எங்க? சின்ன பொண்ணு வந்தான்னு சொன்னா காணா.
அத்தை நீங்கள் வந்ததும் உங்களை பார்த்துட்டு சரி அப்பா வந்துட்டாவலாமா ஆஸ்பத்திரிக்கு அம்மையை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாவ. அவங்களுக்குன்னு தண்ணியே பிடிக்கலையா. அவங்க வரிசைக்கு அவங்க வரிசைக்கு தான் நமக்கு தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இனிதான் போய் அவங்களுக்கு பிடிக்கணுமா, அதனால போயிட்டாங்கப்பா. அவங்க போய் தண்ணி பிடிக்க போயிருக்காங்க. ஏதாச்சுன்னா ஃபோன் அடி, அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது மழை ஏதாச்சும் பேஞ்சிச்சுன்னா ஆஸ்பத்திரி போகும்போது எனக்கு ஃபோன் அடிமா, நான் வேணா காரை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கப்பா. அதனால சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க.
அப்படியா, சரி சரி. நல்ல பிள்ளை பாத்தியா, உங்க அம்மாய்க்கு உடம்பு முடியலன்றவும் கொண்டு வந்து தண்ணியெல்லாம் குடிச்சு வச்சுட்டு போயிருக்கு.
சின்ன பொண்ணாத்த எப்பயுமே அப்படிதான். அம்மைக்கு முடியலன்னா இங்கேயே தான் கிடப்பாவ. இன்னைக்கு நீங்கள் இருக்கவும் போயிட்டாங்க.
சரி, உங்க அம்மா கூப்பிட்டா வரமாட்டேங்க. நீ போய் ஒரு கப்பு காப்பியை போடு உங்க அம்மாக்கு. அந்த மாத்திரை எங்க இருக்குன்னு சொல்லி நான் எடுத்து கொடுக்குறேன். டீயை குடிச்சிட்டு மாத்திரையை போடட்டோவ. இப்படியே படுத்து கிடக்கா பாரு, மாத்திரையும் போடாம ஒன்றும் போடாம படுத்தே கிடக்கா. கேட்டா காலையில போட்ட மாத்திரைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கான், இப்போ ஒரு கப்பு காப்பியை குடிச்சிட்டு மாத்திரையை போடுவேங்க. எங்கிட்ட இருந்து உங்க அம்மாலாம் திருந்த போறாளோ தெரியல. ஒரு ஊசியை போட்டா இந்நேரம் எந்திரிச்சு துள்ளி குதிச்சு ஆட ஆரம்பிச்சிருப்பா.
சரி நீ போமா, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா, ஓடு. தங்கச்சியை கொஞ்சம் வர சொல்லு. அவளை பக்கத்துல இருக்க கடையில போய் ஒரு பன்னு இல்லைன்னா ஏதாச்சும் பிரெட்டு கிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லுவா. அம்மா முக்கியம் சாப்பிடட்டும். வெறும் டீயை மட்டும் குடிச்சா எப்படி பசி அடங்கும்? அதனால அதெல்லாம் ஏதாச்சும் போய் வாங்கிட்டு வர சொல்லலாம். தங்கச்சியை கூப்பிடு.
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
இவா ஒருத்தி ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டாதான் உடம்பு சரியாகும். நீ ஆஸ்பத்திரிக்கு வர மாட்டேங்க, டீயும் சாப்பிட மாட்டேங்க, பன்னு ஏதாச்சும் முக்கியம் சாப்பிட்டா அதுவும் வேணான்ற.
எங்க அதெல்லாம் வேண்டாங்க. என்ன இன்னும் கொஞ்ச நேரம் படுக்க விடுங்க. நானே சரியாகி வந்துடுவேன் வெளியே. நீங்கள் படுத்துகிற பாடுகள்ல நான் படுக்க கூட மாட்டேன் போல இருக்கு. எந்திரிச்சு வந்துடலாம் போல இருக்கு. எனக்கு முடியலன்னு செத்த நேரம் படுத்தா இதே வேற ரொம்ப முடியலையா முடியலையான்னு அங்கே போமா இங்கே போமான்னு கேட்டுட்டு இருக்காவ. போங்கங்க அங்கிட்டு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாலே சரியாயிருவேன்.
நீ அப்படித்தான் சொல்லுவ. அப்புறம் ரொம்ப முடியாதோட கிடந்துக்கிட்டு வேலையை பார்த்துட்டு கிடப்ப. மழை காலத்துல சளி காய்ச்சல் வந்துச்சுன்னா சாமானியத்துல போக மாட்டேங்கி. எந்திரிச்சு வா, போய் ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி ஏதாலும் போட்டு வருவோம். நீ சொன்னா கேட்க மாட்ட. இரு மக்கா, சின்ன பொண்ணாத்தைக்கு ஒரு ஃபோன் அடி, அம்மையை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போவோம்.
ஆ சரிப்பா, நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன். மொதல் அதை குடிங்க. குடிச்சிட்டு வீட்டில் பிஸ்கட்டு கிடந்துன்னு நினைக்கிறேன். பிஸ்கட்டும் டீயும் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் ஆஸ்பத்திரிக்கு போங்க. நான் சின்ன சின்ன பொண்ணு அத்தைக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறேன். அவங்களும் தண்ணி தானே குடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி குடிச்சிட்டு இங்கே வர சொல்கிறேன்.
ஆ சரி மக்கா, நீ போ. நீ போய் டீயை போட்டு அம்மைக்கு பிஸ்கட் எடுத்துட்டு வா. அவ சாப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு வரட்டும். இவ சொன்னா கேட்க மாட்டா.
ஆ சரிப்பா. ஏடி சத்தியா,
என்ன உனக்கு ஒழுங்கு மரியாதையா டீயை குடிச்சிட்டு அந்த பிஸ்கட் நாளை நினைச்சு தின்னுப்புட்டு வாரம். இப்ப எந்திரிச்சு ஒழுங்கா கார்ல தானே போறோம், ஆஸ்பத்திரி வாசல்ல இறங்க போறோம். உனக்கு ஒரு ஊசியை போட்டு பேசாம வீட்டுக்கு வர போறோம். நைட்டுக்கு நான் இட்லி வாங்கி தரேன், சாப்பிட்டு பேசாம படுத்துவங்க. காலையில காய்ச்ச பறந்து போயிடும். மழை காலத்துல இவ பாட்டு கிடக்கா முடியாதோட. இப்படியே கிடந்தேன்னா இந்த காலத்துக்குள்ள உனக்கு காய்ச்சல் சரியாகிறது. வெயில் காலத்துல காய்ச்சல் வந்தாலே சாமானியத்துல போகாது. மழை என்ன வேற தூவிக்கிட்டே தெரியுது. எங்க இருந்து எப்படி மழை பெய்யுதுன்னே தெரியல. திடீர் திடீர்னு மழை பெஞ்சிட்டு குளிர்ந்துட்டு கிடக்கு தரையெல்லாம். இவ முடியாத நேரத்துல ஊசி போட மாட்டேங்க. மரியாதை கிளம்பி வந்துரு பாத்துக்க டீயை குடிச்சிட்டு. உனக்கு பாசமா சொல்லி புரிய வச்சாலும் புரியவே புரியாது. இப்படி எதனாச்சும் பண்ணாதான் நீ ஒழுங்கு எந்திரிச்சு வருவ.
எங்க நான் சொல்றத கேளுங்க. இவ்வளோ நேரம் இந்த சின்ன பொண்ணு கடந்து என்னை கெஞ்சிட்டு கிடந்தா வாங்கக்கா போவோம் போவோன்னு. நான் அவ கிட்டயே போவேணாம் மக்கா, கொஞ்ச நேரம் தூங்கி வந்துருச்சா சரியா போயிருன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இவிய கடந்துக்கிட்டு பாடா படுத்தி அவளை. எங்க ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேணாம் அவங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நான் தான் சொல்லியல. கொஞ்சம் படுத்து கிடக்கன் போல இருக்கு, அதனால படுத்திருக்கேன். உடம்பெல்லாம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கேன் நான். பேசாம கிடங்க.
உனக்கு உடம்பு சரியா இருந்தா எப்படி உன் மூஞ்சி இருக்கும், உடம்பு சரியில்லைன்னா எப்படி உன் மூஞ்சி இருக்கும், எல்லாம் எனக்கு தெரியும் டி. மரியாதையா கிளம்பிரு சொல்லிட்டேன். இருபது வருஷமா அவன் கூட குடும்பம் நடத்தியும் குப்பை கொட்டிட்டு கிடக்கும், எனக்கு தெரியாதா நீ எப்படி இருப்பான்னு?
இந்நேரம் உனக்கெல்லாம் உடம்பு சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்க, அவளையா டீ போட அனுப்பியிருப்ப. நீ இரு, கிச்சனை நாசமாக்கி போட்டுருவ, நான் போய் டீ போட்டு வரேன்னு பறந்துகிட்டு ஓடி இருப்ப. உனக்கு முடியாதனாலதான் அப்படியே படுத்த இடத்துலயே படுத்து கிடக்கா. என்கிட்டயே நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, என்ன மரியாதையா இருந்துச்சு கிளம்பிட்டு பாத்துக்க.
இப்போ என்ன போய் உங்களுக்கு ஏஞ்சி உட்காரணுமா, டீயை போட போகணுமா, எதுனாலும் பண்ணி தொலைய. ஏன் ஆஸ்பத்திரி கூட கூப்பிடாதீங்க.
ஏட்டி அப்படி என்ன உன்னை கடிச்சா தின்னு விடுவாங்க? ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடாதீங்க கூப்பிடாதீங்கன்றிய, என்னதான் நீ நினைச்சிட்டு இருக்க? ஏன் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு நீ இவ்வளவு பயம் பயப்படுற? அதுக்கு முதல் நீ காரணத்தை சொல்லு, நான் ஆஸ்பத்திரி போவேணான்னு சொல்லியே. அட என் பொண்டாட்டி சிரிச்சுட்டால, உடம்பு சரியாயிட்ட உண்மையிலேயே. சரி ஏமா ஆஸ்பத்திரி போவேணான்னு சொல்லியா, அதை சொல்லு.
ஏங்க எனக்கு ஆஸ்பத்திரி போவே பிடிக்காதுங்க, சரியா வரும். ஆஸ்பத்திரிக்கு போனால் அந்த ஊசியை பார்த்தாலே எனக்கு இருக்க ஜுரம் ரெண்டு மடங்கு ஆயிரும். அந்த வாடை அந்த ஆஸ்பத்திரிக்குள்ள நுழையும் போது ஒரு மருந்து வாடை வரும் பாருங்க, அதெல்லாம் எனக்கு வந்தாலே எனக்கு ஆவே ஆகாதுங்க. ப்ளீஸுங்க போவேணாங்க.
ஆஸ்பத்திரியை பார்த்து யாராச்சும் இப்படி பயப்படுவாங்களாம்மா? இவ ஒரு கிறுக்கி, உள்ள போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வெளியே வர போறோம். அதுக்கு போய் நீ ஏன் இவ்வளவு பயம் பயப்படான்னு எனக்கு தெரியல.
எங்க ஆஸ்பத்திரியை பார்த்து கூட அவ்வளோ பயம் இல்லை, எனக்கு அந்த ஊசியை பார்த்தா தான் பயம். எனக்கு ஊசி போடவே பிடிக்காதுங்க. உங்களுக்கு தெரிய தானே செய்யும், வீம்புக்குனே கேட்குறிய பத்தியில.
அப்ப சரி, ஊசி வேண்டாம், மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வருவோம் வா. செக் பண்ணி உனக்கு என்ன செய்தி எது செய்யுன்னு சொல்லி உனக்கு செக் பண்ணிட்டு ஊசி வேணாம் மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வருவோம் சொல்லி கொடுக்க சொல்லுவோம், சரியா?
நான் வரலப்பா. எங்கள் அம்மையும் இப்படி தான் ஏமாற்றி ஏமாற்றி கூட்டிகிட்டு போவா. உனக்கு ஊசியே போட வேணாம்னு சொல்லிடுவோம், மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போன உடனே டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி குத்தி வச்சிருவா. நான் வரலப்பா, நானும் வரைய மாட்டேன். இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நான் வேணா ஏஞ்சி கூட உட்காரேன், சமைக்க கூட சரி நைட்டுக்கு. நான் வந்து ஊசியே போட மாட்டேன்.
சின்ன பிள்ளையிலையும் மோசமாதாம்மா நீ இருக்க காமாட்சி. சரி விடு, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம். ஏஞ்சி காப்பியை குடி, நான் நைட்டுக்கு நாலு இட்லி வாங்கி தரேன். மெடிக்கல்ல சொல்லி இன்னொரு செட்டு கூட மாத்திரையை வாங்கி போட்டு பேசாம படுத்து தூங்கு, சரியா?
ஆ சரி, அப்படி சொல்லணும். சும்மா ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்குன்னா எனக்கு பயமாவில் இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நினச்சாலே தான் எனக்கு கூட கொஞ்சம் காய்ச்சல் வந்துடும் போல அந்த பயத்திலேயே.
நல்லா வந்துச்சு போ உனக்கு பயம். யாருக்காச்சும் ஆஸ்பத்திரிக்கும் ஊசிக்கும் பார்த்து பயம் வருமான்னு தெரியலம்மா. நீ மட்டும்தான் இப்படிலாம் பயந்துட்டு கிடக்கா.
ஆ போங்க, அதில் எல்லாருக்கும் பயம் வரும்.
சரி அப்ப நீ படுத்துக்கா, நான் போய் மெடிக்கல்ல சொல்லி உனக்கு இன்னொரு செட்டு மாத்திரையை வாங்கிட்டு வரேன்.
ஏங்க இன்னும் ஒரு செட்டு இருக்கு ஆல்ரெடி, அதை போட்டாலே எனக்கு சரியாக வரும். அந்த மாத்திரையை போட்டுக்கிட்டு கொஞ்சம் நேரம் தெரிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்போ எனக்கு சரியாயிரும். நைட்டுக்கு இட்லியெல்லாம் வேணாம், ரச சாதம் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு பிள்ளைகள ரெண்டு முட்டையை வறுக்க சொன்னால் வறுப்பாளுக்கு அழகா வறுத்து பேசாமல் சாப்பிட்டு படுத்து தூங்குவோம். கடையில் கொண்டு போய் காசு கொட்டிட்டு கிடக்காதையோ. எனக்கு நாலு இட்லி அப்புறம் உங்களுக்கு பிள்ளைகளுக்குன்னு செலவு அப்படியே இழுத்துட்டு போயிடும்.
வேற ரச சாதத்தை அடுப்பில் வச்சு விட்டோம்னா அது வாட்டுக்கு வெந்து கிடக்கும். பிள்ளையில ரெண்டு முட்டையை வறுத்து சாப்பிட சொன்னோம்னா அவளு வாட்டு சாப்பிட்டு பேசாமல் கிடப்பாளுவ. அவளுக்கு அம்மைக்கு முடியலன்னு தெரியும்ல, அவளு ஒன்றும் சொல்ல மாட்டாளுவ. பேசாமல் சாப்பிட்டு படுத்து தூங்குவான்.
ஆனாலும் காமாட்சி, உனக்கெல்லாம் முடியாம வந்தா கூடமா உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு இல்லாம போச்சே.
ஆ போங்கங்க அங்கிட்டு, சும்மா ஏதாவது சொல்லிட்டே கிடப்பாவ. சரி உட்காருங்க, வந்த நேரத்தில் நின்றுட்டே இருக்கீங்களே, உட்காருங்க.
நான் உட்காந்துக்கிட்டேன், நீ முத எந்திரிச்சு உட்காந்து பாரு, உட்கார முடியுதானு. இப்படியே படுத்து கிடந்தேன்னா கூட கொஞ்சம் தான் முடியாம இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காரு.
ஆமாங்க, நானும் காலையிலேருந்து படுத்தே கிடக்கனா எனக்கு என்னமோ மாதிரி தான் இருக்குது. பேசாமல் ஏஞ்சி உட்காருன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் ஏஞ்சி உட்காந்தா உடனே படுக்கணும்னு தோணிடுது.
உன்னால எவ்வளவு நேரம் உட்கார முடியுதோ அவ்வளவு நேரம் உட்காரு. படுக்கணும்னு தோணா படு. ஆனா உட்காராம மட்டும் இருக்காத. கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்தேன்னா தான் முடியாத நேரத்துல கொஞ்சம் நல்லா இருக்கும். படுத்தே கிடந்தோன்னு வையி, சரியா வர்றதும் சேர்ந்து சரியாகாம அப்படியே ஒரு மாதிரி முடியாமையே இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் உட்காரு, உனக்கு திருப்பி படுக்கணும்னு தோணுச்சுன்னா படுத்துரு.
சரி அப்போ உட்காந்து வேணா பார்க்குறேன் நான்.
உட்காந்து பாரு, எந்திரி எந்திரி.
எப்பா கால் என்ன வலி வலிக்கு.
படுத்தே கிடந்தல காமாட்சி, அதனால தான் எந்திரிக்கவும் கால் வலிக்குமா இருக்கும். நீ வேணா கால் நீட்டுறியா, நான் அமைக்கி விடட்டா?
சும்மா கிடங்குங்க போட்டுக்கிட்டு கால் அமைக்கடியா அவ்வளோ காலை. பேசாம இருங்கங்க.
ஏன் ஏன் பொண்டாட்டி காலை நான் அமைக்க முடிய, இதுல என்ன இருக்கு?
ஏங்க அமைதியா இருங்கன்ட்டேன். அது எனக்கு கால் வலி கொஞ்ச நேரம் நடந்துருச்சு, நடந்தேன்னா சரியா போயிடும். கால் அமைக்கடியா அவ்வளோ காலை.
இவ ஒருத்தி அம்மா கால் அமைக்குடியன்னு சொல்றதுக்கெல்லாமா கோவப்படுவா?
கோவப்படலைங்க, எதுக்கு நேரத்தில் கால் அமுக்கிட்டு? காலெல்லாம் அமுக்க வேண்டாம், எனக்கு சரியா போயிடும்.
நல்லா சரியா போச்சு போ. எதை கேட்டாலும் சரியா போயிரும் சரியா போயிரும் தான் சொல்லுவ.
ஆ போங்கங்க அங்கிட்டு.
அம்மம்மா, என் பொண்டாட்டிக்கு வெக்கமெல்லாம் வருதே.
ஏங்க சும்மா கிடங்க, பேசாம இருங்க சொல்லிட்டேன். அம்மா எம்மா, இவ எதுக்கு இப்ப கத்தியான்னு தெரியலையே.
என்னமாக்கா?
எப்ப அம்மா கூப்பிடுங்கப்பா. ஏட்டி என்ன ஒரு டீ தானே கேட்டேன், அது கடந்து இந்த அலற அலறியா? ஏம்மா சீனியே இல்லம்மா. சீனி எங்க? காலையில சொல்ல தானே செஞ்ச டப்பால சீனி இல்லனே. ஏட்டி அந்த ரேக்ல இருக்கும் பாரு, மொத்தமா வாங்கி வச்சது, அதுல இருந்து கொஞ்சம் அள்ளி போட்டுக்கட்டி. இந்த பிள்ளைகள் ஏதோ புதுசா வீட்டுக்கு வந்த மாதிரி தான் நடந்துக்கும். இப்ப என்ன ரேக்லமா இருக்கு, எங்கேயாச்சும் தூக்கி அடுக்கி வச்சிரு. அப்புறம் இதை காணோம் அதை காணோம் நான் சொன்னா மட்டும் கோவம் வருது உனக்கு. ஏட்டி அந்த முத ரேக்ல பாரு இருக்கும், திறந்து கண்ணை வச்சு பாருட்டி. இருங்க பாக்குறேன். எம்மா என்ன கோவம் வருது இந்த பிள்ளைகளுக்கு.
காமாட்சி, பிள்ளைகள் அப்படியே உன்ன மாதிரியே இருக்கு பத்தியா?
ஆமா என்ன மாதிரி இருக்காளுவ, ஒருத்தி கூட என்ன மாதிரி இல்லைங்க. எவ்வளவுக்காச்சும் பொறுமை இருக்கான்னு பாத்தீங்களா? இப்படித்தான் வெடிச்சு வெடிச்சு விழுவியாளுக.
நீனும் அப்படித்தானம்மா. என்னைக்கு நீ பொறுமையா பேசியிருக்கா?
அப்படி எத்தனை நாள் உங்ககிட்ட நான் மூஞ்சியை காமிச்சு பேசினேன்?
இந்தா மூஞ்சிய மாத்திட்டல. இவன் நல்லா தான் பேசுனா, ஒரு வார்த்தை சொல்ல முன்னா இப்படி மூஞ்சிய மாத்திரியா?
நான் என்ன வீம்புக்கா மாத்தியேன்? நீங்க பேசுற பேச அப்படி, அதனாலதான் எனக்கு திடீர் திடீர்னு அப்படி கோவம் வருது. அவளை கத்துறது நான் கத்துறது உங்களுக்கு என்ன ஒன்னாவா இருக்கு? நானும் காரணத்தோட தான் கத்துவேன், அவளுக்கெல்லாம் காரணமே இல்லாம கத்துவாளுங்க. ஏன் கத்தியாளுங்க எது கத்தியாளுங்க அவளுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது.
என்னம்மா போ. சரி நீ உட்காந்துக்க, நான் போய் பிள்ளை டீ போட்டுருச்சான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ போய் பார்த்துட்டு வாங்க. என்னைக்காச்சும் நான் டீ போடும்போது வந்துருக்கீங்களாங்க? உங்க மவா டீ போடவும் போய் உடனே பார்த்துட்டு வரேன்னு போறீங்களே.
ஆமா, அது என் பிள்ளை இல்ல, அது என் மகாராணி, என் வீட்டு மகாராணி. அது வேலை பார்க்கறது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. அதனால தான் சரி போய் டீயை போடலான்னு டீயை போடுறேன்னு சொன்னாலே போய் என்ன பண்றான்னு பார்ப்போம். டீயை போடலன்னு நான் போய் போட்டு வருவேன்.
அம்மாம்மா, எங்க வீடுல எங்களை குப்பையில போட்டு பெரட்டி தானே வளர்த்தாவ. ஆளுவல பாரு ஆளுவல. எங்க நானும் அப்படிதான் எங்க வீட்டுல வளர்ந்தேன். என்னைக்காச்சும் நான் வந்து வேலை பார்க்கும்போது வந்து ஏதாச்சும் பண்ணி தரேன் பண்ணிருக்கீங்களா? உங்க மவா வேலை பார்த்தா மட்டும் இங்கே கஷ்டமாயிருதே.
நான் தான் சொல்லிட்டேன்ல, என் மவா இந்த வீட்டு மகாராணி, அவ அப்படித்தான். அவ வேலை பார்த்தா எனக்கு வலிக்கும், மனசு கஷ்டமா தான் இருக்கும்.
அப்ப நான் யாரு? இந்த வீட்டு வேலைக்காரியா?
நீயும் மகாராணி தான். நீ மகாராணியா இருந்தாலும் அது நான் பெத்த மவால, அதனால அவ உனக்கு கொஞ்சம் மேல.
பேசுவீங்க, நீங்க நல்லா பேசுவீங்க. எந்த வீட்டுல மகாராணி உட்காந்து வீடு பெருக்கவும் துணி துவச்சு போடவும் போட்டுட்டு இருக்கான்னு தெரியல. இவ இவர் மவா மட்டும் வேலையே பாத்திரக்கூடாது, அப்ப மட்டும் இவருக்கு வலிக்குதான்.
ஏன் போமா, உன்கிட்ட பேச முடியாது. நான் போய் என் பிள்ளைய பார்க்க போறேன். மக்களை இருந்துக்க, அப்ப வந்து டீ போடுங்க.
ஆ வாங்கப்பா. திமுறை பார்த்து அந்த மனுஷனுக்கு என்னமோ. சரி போய் டீயை போட்டு வரட்டும், அது வரைக்கும் சத்த நேரம் உட்காந்தே இருப்போம்.